வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, அறிவார்ந்த மக்களே, சில தினங்களாக காமராஜரை பற்றி சர்ச்சை ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த சர்ச்சை, எப்படி வந்தது இந்த காமராஜர் ஐயா அவர்களின் சர்ச்சை பேச்சு? ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஒரு அரங்க நிகழ்வில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் பங்கேற்கிறார். பங்கேற்று அதில் உரையாற்றி கொண்டிருக்கும் போது திருச்சி சிவா அவர்கள் அவர்களின் கழக நினைவுகளை நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இன்றைய இருக்கிற பிஜேபி திமுக அரசை டார்கெட் செய்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் திருச்சி சிவா அவர்கள் பழைய நினைவுகளை சொல்லிக்கொண்டே வரார். எப்படி என்றால், ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்திரா காந்தியை பிரதமராக்கியதிலிருந்து இந்திரா காந்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் அரசு வாகனங்களை பயன்படுத்தியதால் அப்போது நீதிமன்றம், அப்போது இருந்த தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் வெற்றி செல்லாது என்று அம்மையார் அவர்களுக்கு அறிவித்திருந்தார். அப்போது இந்திரா காந்தி அம்மையார் கோபமடைந்து உடனடியாக கட்சிகளை ஒருங்கிணைத்து எமர்ஜென்சியை பிரகடனம் செய்தார். அப்படி என்று திருச்சி சிவா அவர்கள் அப்போதிலிருந்தே நடந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டே வரும்போதுதான் ஐயா காமராசர், பெருந்தலைவர் காமராசர் அவர்களை பற்றியும் திருச்சி சிவா அவர்கள் நினைவு கூறியிருந்தார்கள். என்ன சொன்னாருன்னா, அப்போது இருந்த ஐயா பெருந்தலைவர் காமராசர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அப்படி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவர்கள் அறிவுறுத்தலின்படி அவர் குளிர்சாதன ஏசி அறையில் தான் இருக்க வேண்டும், குளிர்சாதன உள்ள அறையில் தான் அவர் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தார்கள். அப்படி நம்ம ஏசியே வருவோம். ஏசின்னா தான் சில பேர்த்துக்கு புரியும். ஏசி இல்லாத ரூமில் அவர் ஓய்வு எடுத்தாலோ அல்லது உறங்கினாலோ ஐயா அவர்களுக்கு அதிகமாக வேர்வை வந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா அலர்ஜி வந்துவிடும். அப்படித்தான் ஐயா அவர்கள் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் ஃபேன் ஓடும். சீலிங் ஃபேன்லேயே உக்காந்து இருந்தாலும் சரி, ஐயா அவர்களுக்கு வேர்வை பயங்கரமாக வரும். ஆனால் குளிர்சாதன ரூமுக்கு போனால், ஏசி வைத்த ரூமுக்கு போனால் அவருக்கு அந்த நெஞ்சு படபடப்பு, வேர்வை, அலர்ஜி எல்லாமே சரியாயிடும். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் அவர் உடலை ஆய்வு செய்து பரிசோதித்து அவருக்கு நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி அவர் இருக்கிறார். திருச்சி சிவா எதற்காக இதை நினைவு கூர்ந்தார் என்றால், ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி பயன்படுத்தியதால் காங்கிரஸ் அப்போ வந்து இரண்டாக உடைந்தது. அப்போ வந்து காமராஜர் அவர்கள், ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார், பிரச்சாரம். அப்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது ஐயா அவர்கள் எங்கே தங்குவாங்க? கண்டிப்பாக அரசு விருந்தினர் மாளிகையில தான் தங்க வேண்டும். அப்போது அரசு விருந்தினர் மாளிகையில், இப்போது எல்லா இடத்துலையும் ஏசி இருக்குது. ஆனால் அப்போது ஏசி ஒன்றும் கிடையாது. ஃபேன் மட்டும்தான் இருக்கும், சீலிங் ஃபேன் தான் இருக்கும், இல்லைன்னா டேபிள் ஃபேன் இருக்கும். அப்போ ஐயா அவர்களுக்கு டேபிள் ஃபேனு ஒத்துக்காது. ஃபேனில் இருந்தாலே ஐயா அவர்களுக்கு வேர்வை வரும், இல்லைன்னா அலர்ஜி வரும். ஆகையால் ஐயா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும் என்ற ஒரு கருத்தில் கொண்டு என்ன செய்கிறாங்க அவர் உதவியாளர்கள், அப்போது இருந்த திமுக அரசு, அண்ணா மறைவிற்கு பிறகு திமுக ஐயா.